என் முதல் நாயகன் நீ எந்தன் காவலன்.
ஏம்மா?
தயவுசெய்து அமைதி என்றா. நீ லைவ் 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 தைரிய லைவ் तू गीत गवरी कारस
ஆமாம்மா. சரி சரி சரி. நிக்கலாம் இல்லையா?
கோட் நிக்கலிரியா.
மராட்டி மசபான் ரம்பு ஆதார் கார்டு அப்டேட் ஆச்சு.
சரி சரி.
ம் சரி மாமா.
ம்.
பா பிள்ளைய போய் அமைதியா சாம.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற செஷன் என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியை எப்படி ஏமாறாம பக்காவாக வாங்குறது அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நிறைய விதமாக பண்ணுவாங்க. லைக் அவங்களோட வெஹிக்கல்ஸில் gold and like car, land, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எங்கே செக்ரிகேட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு சில ஐடியாஸ் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க, the best அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு லேண்டு, அதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். இன்னைக்கு போயிட்டு இருக்க காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்கள் கோல்டு வாங்கினாலும் கார் வாங்கினாலும் அதுக்கு ஏற்ப ஒரு சில டேமேஜஸ்கள் நிறையாவே இருக்கும். இப்போ கார் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து என்றைக்குமே வந்து இன்க்ரீஸ் ஆகாது. நீங்கள் செகண்ட்ஸில் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கு வேல்யூஷன் கம்மி தான். அதே மாதிரி ஒரு கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா அதோட வேல்யூ வந்து அதிகபட்சமாக ஒன்றும் இன்க்ரீஸ் ஆக போகிறது இல்லை, பட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் லேண்ட் இன்னைக்கு நீங்கள் லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்கள் க்ரோஸ்ல மறுபடியும் வெளியே எடுக்க முடியும். ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்னால அதை உங்களால் வெளியே எடுக்க முடியும். லைக்வைஸ் நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லேண்டை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த லேண்டோட ஓனர், அப்புறம் லேண்டோட பேப்பர்ஸ், லேண்டோட லீகல்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக முதல் செக் பண்ணணும். அண்ட் ஒரு சில சினாரியோஸில் லேண்டோட லீகல் பார்க்கறதுக்காண்டி வந்து நம்ம online websites and lawyers and land documentators அந்த மாதிரி பர்சன்ஸை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம். அண்டு சரி, பேசிக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு விஷயம் வந்து தேவைப்படும். ஃபர்ஸ்ட் ஒன் ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன். செகண்ட் ஒன் ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல, ப்ராப்பர்ட்டி பக்கத்துல இருக்க அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்றத நம்ம ஃபுல்லா செக் பண்ண வேண்டியது இருக்கும். தேர்ட் ஒன் ப்ராப்பர்ட்டி லீகலா இருக்கா, ப்ராப்பர்ட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு டயத்துலையும் வராதா அப்படின்ற ஒரு விஷயத்தை செக் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் ப்ராப்பர்ட்டியோட பொசிஷன், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஒரு லேண்ட் வாங்கும்போது ஈசி, பட்டா, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்கும். பட் லேண்டோட பொசிஷன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து லேண்ட் வாங்கிடலாம் ஈஸியா, நம்ம E C encumbrance certificate and revenue record patta வச்சு எல்லாமே கிளியரா இருக்கு, near registers like exa etcetera etcetera இந்த மாதிரி நிறைய கிளியரா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வாங்க முடியும். பட் அந்த பொசிஷன் ப்ராப்ளம்ஸ் நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, பேசிக்கான விஷயங்கள் இருக்கு. முத இன்னைக்கு நம்ம ஒரு லேண்ட்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றதை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் லேண்ட்ல எப்படி ஏமாறாம நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் திங், லேண்ட்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது. ஒரு லேண்டை நீங்க சூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்க ட்ரீம், அதாவது நீங்க எப்படி ட்ரீம் பண்ணி வச்சிருப்பீங்க அப்படின்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்ல அந்த லேண்ட் வந்து டபுள் ஆகணும், ட்ரிபிள் ஆகணும், அந்த மாதிரி ஒரு சில பேசிக் திங்ஸோட பார்ப்பீங்க. செகண்ட் ஒன், உங்களுக்கு தேவையான விஷயம். இப்போ நீங்க லேண்டு வாங்கி வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அதுக்கு ஏத்தாப்புல ஆப்ஷன்ஸ் கொடுத்து நீங்க சூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள், நீங்க இப்போ ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவா பாக்குறீங்க அப்படின்னா நியூலி எக்ஸ்டென்ஷன் ஏரியாவை வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சிட்டிஸ்ல வந்து road facilities and drainage facilities நிறைய இடத்துல வந்து இருக்காத உங்களால பார்க்க முடியும், நேரில் நிறையாவும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நியூலி எக்ஸ்டென்ஷன் ஏரியால என்ன பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு இது ரெண்டையும் கொடுத்து தார் ரோட் அண்ட் எல்லாத்துக்கும் பக்காவான ஒரு வே கிரியேட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு அப்ரூவலே கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அப்படிங்கும்போது நமக்கு drainage facility, தார் ரோட் ஃபெசிலிட்டி, ரோட் ஃபெசிலிட்டிலாம் ரொம்ப பக்கா பண்ணி கொடுப்பாங்க டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட் இருக்க பிளாட்ஸ்ல. ஜென்ரலா நீங்க அந்த இடத்துல பார்க்கும்போது already D T C P and RERA approved பிளாட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு லீகல் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. லீகல் பார்த்திருந்தா மட்டும்தான் நமக்கு அந்த அப்ரூவலே கிடைக்கும். ஸோ அதனால நம்ம ரொம்ப ஒன்றும் ஃபியர் ஆக தேவையில்லை. அண்ட் ப்ரைஸ் செக் பண்ணணும் அவசியமா. நீங்க ப்ரைஸ் கிராஸ் செக் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு லேண்டை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதை நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். ப்ரைஸ் செக் அதை வச்சு எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்க அம்யூனிட்டிஸ், காலேஜஸ், ஸ்கூல்ஸ், அதை பொறுத்து தான் அந்த லேண்டோட ப்ரைஸ் ஹைக்கும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் நீங்க ஒரு லேண்டு பார்த்துருப்பீங்க. அந்த லேண்டு திடீர்னு பார்த்தா நெக்ஸ்ட் சிக்ஸ் லேக்கா மாறி இருக்கும். அதுக்கு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்தோட அம்யூனிட்டிஸ் மட்டும்தான் இருக்கும்.
அண்ட் முக்கியமான விஷயம் எக்யூம்பரன்ஸ் சர்டிஃபிகேட். எக்யூம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றது நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஆன்லைனில் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அது மேனுவலாக நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணி நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குனீங்க அப்படின்னா அது என்றைக்குமே எப்போவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பொசிஷன் ப்ராப்ளம்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். பொசிஷன் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு லேண்டோட நே means deed, sale deed and ஈசியில் பட்டால எல்லா இடத்துலையும் ஒரு நேம் இருக்கும். பட் அங்கே போகும்போது ஒரு சில உழவோட பிரச்சனைகள்லாம் நிறையா நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். லைக் நாங்கள் அந்த டயத்துலேருந்து நாங்கள் உழவோட பண்ணிட்டு இருந்தோம், நாங்கள் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம் அந்த லேண்ட். மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ், லேண்டோட பொசிஷன் அப்படிங்கும்போது மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் நிறைய நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம பக்காவாக பார்த்து வாங்கணும். பக்காவாக பார்த்து வாங்கினா அந்த லோக்கல் என்கொயரிஸ் அப்படின்றது மூலியமாக மட்டும் அது வந்து தீர்வாகாது. நீங்கள் ஒரு இடத்துல போறீங்க, அந்த கம்பெனியோட ரெப்யூட்டடா எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு நீங்க அப்புறம் லேண்ட் ப்ரொசீட் பண்ணலாம். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி வந்து ஒரு டென் டு டுவெல் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த கம்பெனியில் போகும்போது உங்களுக்கு லேண்டோட ப்ரைஸ் வந்து ஜென்ரலாக மார்க்கெட்டை விட ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அந்த லோக்கலில் போய் என்கொயரி பண்றீங்க அப்படின்னா அதோட ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் வந்து அதிகமாக இருக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பொசிஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நிறைய நிறைய கம்பெனிஸ் வச்சிருப்பாங்க. ஒரு சில கம்பெனிஸ் மேபி அது அவங்களோட ஓன் ரிஸ்க். பேசிக்கா எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் ஒரு லேண்டை பொசிஷன் ப்ராப்ளம்ஸை கிளியர் பண்ணி கொடுக்கறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. அந்த பொசிஷன் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் வாங்குற லேண்டு தான் நமக்கு என்றைக்குமே வேல்யூ, என்றைக்குமே வேல்யூ. நீங்கள் அந்த லேண்டை ரீசேல் பண்ண போனாலும் உங்களுக்கு அது ரொம்ப வேல்யூவாகவே அமையும். அண்டு செகண்ட் ஒன் பட்டா. ஒரு லேண்டோட ரெவன்யூ ரெக்கார்டு பட்டா நீங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணிடலாம். டாக்குமெண்டேஷன் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எக்யூமரன் சர்டிஃபிகேட். லைக் நீங்கள் யார்கிட்ட இருந்து சொத்து வாங்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்து சொத்து இருந்திருக்கு, இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ரெக்கார்டு எல்லாமே எக்யூமரன் சர்டிஃபிகேட்ல கொடுத்துருவாங்க. அண்ட் பட்டா, பட்டா அப்படின்றது இன்னைக்கு நிறையா ப்ராசஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பட்டா வச்சு தான் எல்லாமே பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் புது சைட்டுக்கு நீங்கள் இபி அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் போக வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸை நீங்கள் பட்டா வச்சு எடுத்துக்க முடியும். பட்டா இருந்தால் தான் பேங்க்லேயும் லோன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அண்ட் பட்டாவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு டாக்குமெண்ட்டை டபுள் டாக்குமெண்ட் ட்ரிபிள் டாக்குமெண்ட் சொல்லி நிறைய போடுவாங்க. அந்த பட்டா அண்ட் அந்த பட்டால இருக்கிற ரெக்கார்ட்ஸ் அது வந்து பக்காவாக மேட்ச் ஆகும்போது மட்டுமே தான் உங்களுக்கு அந்த லேண்ட் நீங்க வாங்கியிருக்கீங்க ப்ராப்பரான முறையில் இருக்கு அப்படின்றதே வந்து நிறைய பேத்துக்கு தெரிய வரும். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பட்டாவே சேஞ்ச் பண்ணாம இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபேஸ் பண்ணது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவரோட பாட்டியோட ப்ராப்பர்ட்டி பத்திரம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. ஆனா அதோட பட்டா மட்டும் மாத்தாம வச்சிருந்தாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ சம் டேஸ்ல வந்து பட்டா வேற யாரோ சேஞ்ச் பண்ணி அந்த பட்டா பேஸ் பண்ணி டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த சொத்தை வந்து சேல்ஸே பண்ணிட்டாங்க. ஸோ எப்பயுமே ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா பட்டான்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது தெரிஞ்சுக்கோங்க. பட்டா அவசியமா வாங்கிடுங்க.
அண்ட் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, சேம் அந்த லீகல்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முடித்துடுறோம். அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு விசிட் போனாலே உங்களுக்கே தெரிய வரும். ஒரு வில்லேஜாக இருக்கட்டும், ஒரு ரோட்ஸாக இருக்கட்டும், அண்ட் பக்கத்தில் இருக்க டெவலப்மெண்ட்ஸ், அந்த ஏரியாவில் ஒரு சில மேபி ஒரு கம்பெனிஸ் வரலாம், ஒரு கார் கம்பெனி ப்ரொவைட் அந்த மாதிரி ஒரு எலிவேஷன் போயிட்டு இருக்கலாம், எக்ஸவேஷன் போயிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு லோக்கல் செக்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லேண்டோட டெவலப்மெண்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இப்போ ரெசிடென்ஷியல் பிளாட்ஸை போய் பார்ப்போம். ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இப்போ இப்போ நியூலி நியூவாக போகிற ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் எல்லாத்துக்குமே road, drainage and E B facilities everything everything அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணும்போது சிட்டிலேருந்து அவுட்ஸ்கிட்டுக்கு போகாமல் சிட்டியோட எக்ஸ்டென்ஷன் பிளேஸ், சிட்டி சென்டர்லேருந்து எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் மதுரைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மதுரையில் ஒரு சிட்டி சென்டர்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சவுத் கேட் கூட சொல்லலாம். சவுத் கேட்லேருந்து எல்லா சைட்லையும் ஒரு ஓரளவுக்கு சென்டர்னு சொல்லலாம். ஸோ சவுத் கேட்லேருந்து ஒரு அரௌண்ட் ஒரு fifteen kilometres and twenty kilometres அப்படிங்கும்போது சிட்டியோட எக்ஸ்டென்ஷன் மதுரை இப்போ நல்லாவே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த எக்ஸ்டென்ஷனில் ப்ராப்பராக அண்ட் அந்த ஹைவே மேலே, அப்புறம் ஸ்டேட் ஹைவேஸ் மேலே இந்த மாதிரி நிறைய லேஅவுட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே உங்களுக்கு அதாவது உங்களோட ஃபியூச்சர்ஸ், லைக் நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்தில் ஐடி கம்பெனிஸ் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ப்பீங்க, நிறைய பேர் பேங்கிங் செக்டரில் இருப்பீங்க. அண்ட் இவங்க எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன். சில்ட்ரன்ஸோட எஜுகேஷன் செக்டார்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுற ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் பக்கத்துலேயே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லி லைஃப்ல நம்ம பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், முதல் விஷயம் சில்ட்ரனோட எஜுகேஷன். ஸோ அந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் நீங்கள் சூஸ் பண்ணுற ரெசிடென்ஷியல் பிளாட்ஸுக்கு பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான ஷாப்பிங்ஸ் அது எல்லாமே பக்கத்தில் எல்லா இடத்துலையும் ஜென்ரலாக ஒரு நீங்கள் வில்லேஜ்னு எடுத்துக்கிட்டா கூட வந்து அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ அது செகண்ட் திங் தான். First educational institutes and hospitals and travel, முக்கியமாக ட்ராவல். நீங்கள் ஒரு சைட்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கம்பெனியோட ப்ராப்பர்ட்டியாக வேணால் இருந்துட்டு போகலாம், எவ்வளோ கிராண்டாக வேணால் அதை கிரியேட் பண்ணியிருக்கலாம். பட் ட்ராவல் ஆப்ஷன்ஸ் ரொம்ப முக்கியமானதாக இருக்கணும். நீங்கள் இப்போ உங்கள் சைட்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலில் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியுதான்னு சொல்கிறதையும் செக் பண்ணணும். இந்த மாதிரி செக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுற இடம் வந்து ரொம்ப ப்ராப்பரான இடமா இருக்கும். நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் என்றைக்குமே ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் என்றைக்குமே நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்த்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அந்த லேண்டை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும், எப்படி ப்ராப்பராக இருந்திருக்கு, அண்ட் இந்த லேண்டோட ஓனர் யாரு, இந்த லேண்ட் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, எப்போ அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த செஷனில் ஒரு லேண்டை எப்படி வாங்கணும், எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு ஜென்ரலாக பார்த்தோம். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அண்டு உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லேண்ட் லேண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு any help you can comment in comment box. நம்ம வந்து எப்பயுமே வந்து ready to reply. Thank you.